இந்த கதையை பார்த்துக்கிட்டு இருக்க அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இந்த கதையின் இடையில் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுள்ளது. அதுக்கு விடை தெரிந்தவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. மேலும் உங்களுக்கு இந்த கதை பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இப்போ கதையை கேட்கலாம்.
சுந்தரவனம் என்ற ஒரு அழகான காட்டில் ராணிக்காகத்தின் வீடும் மீனாட்சி குருவியின் வீடும் ரொம்ப பக்கத்து பக்கத்திலேயே இருந்துச்சு. மீனாட்சி குருவி அதனுடைய கணவர் மற்றும் குழந்தைங்க கூட சந்தோஷமா அந்த வீட்டுல வாழ்ந்துட்டு வந்துச்சு. பக்கத்து வீட்டுல ராணிக்காகமும் அதனுடைய கணவன் காலுக்காகமும் வாழ்ந்துட்டு வந்தாங்க. ஒரு நாள் ராணிக்காகமும் மீனாட்சி குருவியும் தங்களுக்குள்ள இப்படி பேசிக்கிட்டே இருந்தாங்க.
ராணி அக்கா, நீங்க பாத்தீங்களா? ஆற்றங்கரை ஓரமா ரெண்டு புதிய செடிகள் முளைச்சிருக்கு.
இல்ல மீனாட்சி, நான் பார்க்கல. ஆற்றங்கரை ஓரமா போய் நிறைய நாட்கள் ஆச்சு.
வாங்க அக்கா, நம்ம ரெண்டு பேரும் போய் அந்த செடியை பார்த்துக்கிட்டு வரலாம்
அப்படின்னு பேசிக்கிட்ட மீனாட்சி குருவியும் ராணிக்காகமும் ஆற்றங்கரை ஓரமாக முளைத்திருந்த அந்த சிறிய செடியை பார்ப்பதற்காக சென்றன. ஆற்றங்கரை ஓரமாய் முளைத்திருந்த அந்த ரெண்டு சிறிய செடிகளை பார்த்ததுமே ராணிக்காகமும் மீனாட்சி குருவியும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. ஆனா ராணிக்காகமும் அங்க முளைத்திருந்த செடியில பெரிதாய் வளர்ந்த செடியை தனதாக்கி கொள்ளணும்னு விரும்புச்சு.
மீனாட்சி, என் பக்கம் இருக்கும் இந்த பெரிய மரம் என்னுடையது. இந்த மரம் பெரிதாக வளர்ந்த பின்னர் இதில் விளையும் காய்களும் கனிகளும் என்னுடையது.
சரி ராணி அக்கா, இந்த மரம் என்னுடையது. இந்த மரம் பெரிதாக வளர்ந்து இந்த மரத்தில் எந்த கனிகள் விளைந்தாலும் அதை நான் சாப்பிடுவேன்
அப்படின்னு பேசிக்கிட்ட மீனாட்சி குருவியும் ராணிக்காகமும் அங்கிருந்து பறந்து தங்களுடைய வீட்டிற்கு சென்றன. அந்த ரெண்டு சின்ன செடிகளும் பல்வேறு காலநிலை சூழலுக்கு ஏற்றவாறு குளிரிலும் வெயிலிலும் மழையிலும் ரொம்பவே நன்றாக வளர்ந்துச்சு. மீனாட்சி குருவி ஆற்றங்கரை ஓரமா போகும் போதெல்லாம் அந்த ரெண்டு செடிகளுக்கும் தண்ணீர் ஊற்றி பாதுகாப்பா பார்த்துட்டு வந்துச்சு. அப்படியே பல நாட்களும் மாதங்களும் கடந்து போனது. அந்த ரெண்டு சின்ன செடிகளும் வளர்ந்து பெரிய மரமாக மாறியது. மீனாட்சி குருவி தன்னுடையதாக்கி கொண்ட அந்த மரத்தில் சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்கள் விளைந்தன. அதே மாதிரி ராணிக்காக தேர்ந்தெடுத்த அந்த மரத்தில் கசப்பான வேப்ப பழங்கள் விளைந்தது. ஒரு நாள் ராணிக்காகம் தன்னுடைய கணவன் காலுக்காகத்தை கூட்டிக்கிட்டு அந்த புதிதாய் வளர்ந்திருந்த மரங்களை பார்ப்பதற்காக சென்றது.
காலு, நான் தான் இந்த பெரிதா வளர்ந்த மரத்தை தேர்ந்தெடுத்தது. ஆனா இந்த மரத்துல வேப்பம்பழங்கள் காய்ச்சிருக்குது. மீனாட்சி குருவி தேர்ந்தெடுத்த அந்த மரத்துல ஆப்பிள் பழங்கள் விளைஞ்சிருக்கு.
அதுக்கு இப்போ என்ன ராணி, நம்ம தான் இங்க முதல்ல வந்திருக்கோம். அதனால ஆப்பிள் மரம் நம்மளுடையதுதான். நம்ம அந்த ஆப்பிள் பழங்களை சாப்பிடலாம். மீனாட்சி குருவி வந்து கேட்டா நான் அதை பார்த்துக்கலாம். நீ கவலைப்படாத ராணி, நீ இந்த ஆப்பிள் பழங்களை சாப்பிடு.
ஆமா காலு, நீங்க சொல்றதும் சரிதான். நம்ம தான் முதல்ல வந்திருக்கோம். அப்போ இந்த ஆப்பிள் பழங்கள் நம்மளுடையதுதான்
அப்படின்னு பேசிக்கிட்ட ராணிக்காகமும் காலுக்காகமும் ஆப்பிள் மரத்தை தன்னுடையதாக்கி கொண்டன. அந்த சமயம் பார்த்து மீனாட்சி குருவியும் அந்த ரெண்டு மரங்களை பார்ப்பதற்காக அங்கு வந்தது.
ராணி அக்கா, என்னுடைய மரத்துல நீங்க என்ன செய்யறீங்க? இந்த மரம் நான் தேர்ந்தெடுத்த மரம், அந்த மரம் தான் நீங்க தேர்ந்தெடுத்த மரம். என்ன ராணி அக்கா, மறந்துட்டீங்களா?
என்ன மீனாட்சி, நான் மறக்கல, நீ தான் மறந்துட்ட. என்ன மீனாட்சி, உன்னுடைய மரத்துல வேப்பம்பழங்கள் காய்ச்சிருக்குன்னு என்னுடைய மரத்தை நீ அபகரிக்க பாக்குறியா? இங்க இருந்து போயிடு மீனாட்சி, இல்லைன்னா நானும் காலும் உன்னை கொத்தியே கொன்னுருவோம்
அப்படின்னு ராணிக்காகம் சொன்னதுமே மீனாட்சி குருவி பயந்துட்டே அந்த வேப்ப மரத்தின் பக்கத்தில் சென்று அமர்ந்தது. அங்க நடந்ததையெல்லாம் வேப்ப மரமும் அந்த ஆப்பிள் மரமும் பார்த்துக்கிட்டே இருந்துச்சு.
அன்பான சின்ன குருவியே, நீ கவலைப்படாதே. இந்த காட்டில் நீ இவ்வளவு நாள் எப்படி உணவு தேடினாயோ அப்படியே உன்னுடைய உணவை நீ தேடிக்கொள். உணவு தேடி களைத்திருக்கும் சமயத்தில் நீ என்னிடத்தில் வந்தால் நான் உனக்கு தூய்மையான குளிர்ச்சியான காற்றினை நான் உனக்கு தருவேன். அதில் நீ ஓய்வெடுக்கலாம்.
சரி வேப்ப மரமே, நீங்கள் சொல்வதும் சரிதான். நான் உழைத்து என் குழந்தைக்கு உணவு கொண்டு வருவேன் அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி அங்கிருந்து பறந்து உணவை தேடுவதற்காக சென்றது.
உங்களுக்கு ஒரு கேள்வி, ஆற்றங்கரை ஓரமாக எத்தனை சிறிய மரங்கள் இருந்தன? விடை தெரிஞ்சவங்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
அந்த சுவை மிகுந்த ஆப்பிள் மரத்தில் கிடைத்த ஆப்பிள் பழங்களை சாப்பிட்ட ராணியும் காலுவும் ஓய்வெடுப்பதற்காக தங்களுடைய வீட்டிற்கு சென்றன. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த அந்த ஆப்பிள் மரத்திற்கு ரொம்பவே கர்வம் வந்துச்சு. அந்த ஆப்பிள் மரம் அந்த வேப்ப மரத்துக்கிட்ட இப்படி சொல்லுச்சு.
ஏ வேப்ப மரமே, பார்த்தாயா, பறவைகள் எல்லாருமே என்னை தான் விரும்புகிறார்கள். உன்னை யாருமே விரும்பவில்லை. உன்னுடைய பழங்கள் எல்லாம் கசப்பாக இருக்கின்றது. இதனால் பறவைகள் என்னை மட்டும்தான் விரும்புகிறார்கள்.
இதை கேட்ட வேப்ப மரமோ,
இல்லை ஆப்பிள் மரமே, என்னுடைய பழங்கள் கசப்பாக இருந்தாலும் காலை முழுவதும் உணவு தேடி களைத்திருக்கும் அந்த பறவைகள் என்னிடத்தில் வந்து அமர்ந்தால் நான் குளிர்ச்சியான காற்றை அதற்கு தருவேன். இதனால் பறவைகள் நிம்மதியாக ஓய்வெடுக்கலாம்.
சீச்சி, யாருக்கு வேண்டும் உன்னுடைய குளிர்ச்சியான காற்று? உன்னால் ஒருபோதுமே பறவைகளின் பசியை போக்க முடியாது.
அப்படியே ராத்திரி நேரமும் வந்துச்சு.
அம்மா, இன்னைக்கு நீங்க சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்களை கொண்டு வரேன்னு தானே சொல்லிட்டு போனீங்க. ஏம்மா இந்த தானியங்களை எடுத்துட்டு வந்திருக்கீங்க?
அதுவா சோனா, அந்த ராணியும் காலுவும் அந்த ஆப்பிள் மரத்தை அபகரிச்சுக்கிட்டாங்க. அதனால அவங்க எனக்கு ஒரு ஆப்பிள் பழங்களும் தரல. அதான் இன்னைக்கு நான் தானியங்களை எடுத்துட்டு வந்தேம்மா, நீ இந்த தானியங்களை சாப்பிடு அப்படின்னு மீனாட்சி குருவி சோனுவை சமாதானம் செஞ்சுச்சு. மறுநாள் காலையிலேயே ராணிக்காகமும் காலுக்காகமும் அந்த ஆப்பிள் மரத்துல ஆப்பிள் பழங்களை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும்போது அந்த ஆப்பிள் மரம் அந்த ராணிக்காகத்துக்கிட்டையும் காலுக்காகத்திட்டையும் பேச தொடங்கியது.
காகங்களே, நான் உங்ககிட்ட ஒண்ணு பேசணும்.
சரி ஆப்பிள் மரமே, நீ என்ன சொல்லணும்? நீ எங்களுக்கு சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்களை தர, நீ எது கேட்டாலும் நான் உனக்கு உதவி செய்வேன். சொல்லு ஆப்பிள் மரமே.
காகங்களே, எனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய இந்த வேப்ப மரத்தை எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த வேப்ப மரம் ரொம்ப கசப்பா இருக்குது. இதனால இந்த வேப்ப மரத்தோட காற்று என் மேல பட்டுச்சுன்னா என்னுடைய பழங்களும் கசப்பாயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்குது. அதனால நீங்க இந்த வேப்ப மரத்தை எப்படியாச்சும் வெட்டி இந்த வேப்ப மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய கட்டைகளை உங்களுக்கு ஒரு வீடு கட்டிக்கோங்க
அப்படின்னு ஆப்பிள் மரம் சொன்னதுமே, ஏ காலு, இந்த ஆப்பிள் மரம் சொல்றதும் சரிதான். இந்த வேப்ப மரத்தால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதுல கிடைக்கக்கூடிய கட்டைகளை நம்ம எப்படியாச்சும் வீடு கட்டிக்கலாம். நீங்க போய் மரம் வெட்டிய கூட்டிக்கிட்டு வாங்க. இப்படி அந்த ஆப்பிள் மரமும் ரெண்டு காகங்களும் பேசிக்கிட்டு இருந்ததை பக்கத்துல இருந்த வேப்ப மரம் கேட்டுக்கிட்டே இருந்துச்சு.
ஆமா காகங்களே, தினமும் நீங்க என்ன காயப்படுத்துறதுக்கு நீங்க ஒரே அடியா என்ன வெட்டி எறிகிறது தான் சரி
அப்படின்னு வேப்ப மரம் சொன்னதுமே, காலு, அந்த மரமே நமக்கு அனுமதி தந்தாச்சு, பிறகு என்ன யோசிக்கிறீங்க? போய் மரம் வெட்டிய கூட்டிக்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு ராணிக்காகம் தன்னுடைய வீட்டிற்கு சென்றது. அதே சமயத்துல காலுக்காகவும் மரவெட்டிய கூப்பிடுறதுக்காக போகும்போது எதிர்பாராத விதமா ஒரு பெரிய மரத்துல அடிபட்டு காலுக்காகம் கீழே விழுந்தது. காலுக்காகத்துக்கு சிறகுல ரொம்பவே அடிபட்டு இருந்துச்சு. அதால எழும்பி பறக்கவே முடியல. அந்த சமயம் பார்த்து அங்கு வந்த மிட்டுக்கிளியும் தேஜு புறாவும் காலுக்காகம் அடிபட்டு கீழே கிடப்பதை பார்த்தாங்க.
ஏ காலு, உனக்கு என்ன ஆச்சு?
அதுவா தேஜு, எதிர்பாராத விதமா நான் இந்த மரத்துல மோதி கீழே விழுந்துட்டேன். என்னை எப்படியாவது வீட்டுக்கு கூட்டிட்டு போ தேஜு.
அப்படின்னு காலுக்காக சொன்னதுமே தேஜு புறாவும் மிட்டுக்கிளியும் காலுக்காகத்தை தூக்கிக்கிட்டு அவங்களுடைய வீட்டிற்கு போனாங்க. காலுக்காக அடிபட்டிருந்ததை பார்த்ததுமே ராணிக்காகம் ரொம்பவே கவலைப்பட்டுச்சு.
ஏ காலு, உங்களுக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி படுத்திருக்கீங்க? எலும்பி எப்படியாவது பறக்க முயற்சி செய்யுங்க. எழு எழும்புங்க காலு.
ராணி, என்னால பறக்கவே முடியல ராணி. ரொம்பவே என் இறகுகள் எல்லாம் வலிக்குது. நீ போய் மருத்துவச்சிய கூட்டிட்டு வா.
அந்த நேரம் பார்த்து காலுக்காக அடிபட்டிருக்கிறத கேள்விப்பட்ட மீனாட்சி குருவி காலுக்காகத்தின் வீட்டிற்கு வந்தது. காலு அண்ணா, உங்களுக்கு என்ன ஆச்சு?
மீனாட்சி, காலுக்கு இறகுல அடிபட்டிருக்கு. எனக்கு ஒரு உதவி செய் மீனாட்சி. நீ போய் மருத்துவச்சியை கூட்டிட்டு வா, நான் காலுவை கவனிச்சுக்கிறேன்.
சரி ராணி, நான் கூட்டிட்டு வாரேன்
அப்படின்னு சொன்ன மீனாட்சி குருவி சிறிது நேரத்திலேயே மருத்துவச்சியை கூட்டிக்கிட்டு வந்துச்சு. காலுக்காகத்தை சோதிச்சு பார்த்ததுமே அந்த மருத்துவச்சி சொன்னுச்சு, ராணி, காலுவோட காயங்கள் ரொம்ப ஆழமா இருக்குது. இந்த காயத்துக்கு வேப்ப இலைகளையும் மஞ்சளையும் அரைத்து பூசி கட்டினால் சிறிது நாட்கள்லேயே குணமாகிடும். நீ போய் காடுகள்ல இருந்து வேப்ப இலைகளை பறிச்சுக்கிட்டு வா.
ஐயோ, நான் அந்த வேப்ப மரத்தை ரொம்பவே காயப்படுத்தி இருக்கிறேன். நான் இப்போ போய் அந்த வேப்ப இலைகளை கேட்டா அந்த மரம் எனக்கு எப்பவுமே தராது.
ஆமா டாக்டர், நானும் அந்த வேப்ப மரத்தை வேரோட அழிக்க நினைச்சேன். கண்டிப்பா அந்த வேப்ப மரம் எங்களுக்கு இலைகளை தராது.
கேட்டுக்கிட்டு இருந்த மீனாட்சி குருவி வேப்ப இலைகளை எடுப்பதற்காக வேப்ப மரத்துக்கிட்ட போச்சு.
வேப்ப மரமே, காலுவுக்கு இறகுல அடிபட்டிருக்கு. டாக்டர் சொன்னாங்க வேப்ப இலைகளை அரைச்சி அந்த காயத்திற்கு போட்டா காயம் சீக்கிரமே சரியாயிடும்னு.
அதனால உன்கிட்ட இருந்து சிறிதளவு வேப்ப இலைகளை நீ எனக்கு தருவியா?
சரி மீனாட்சி, நீ வேப்ப இலைகளை எடுத்துக்கிட்டு போய் காலுக்கிட்ட கொடு
அப்படின்னு சொன்னதுமே மீனாட்சி குருவி சிறிதளவு வேப்ப இலைகளை எடுத்துக்கொண்டு காலுவின் வீட்டிற்கு சென்றது. இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த அந்த ஆப்பிள் மரம்,
வேப்ப மரமே, நீ என்ன மன்னிச்சிடு. என்னால சுவை மிகுந்த ஆப்பிள் பழங்களை மட்டும்தான் பறவைகளுக்கு கொடுத்து பசியை நீக்க முடியும். ஆனா உன்னால அந்த பறவைகளுடைய உயிரையே காப்பாற்ற முடியுது.
ஆமா ஆப்பிள் மரமே, நான் ஒண்ணுக்கும் உதவாதவேன்னு நினைச்சு கவலைப்பட்டேன். ஆனா கடவுள் எனக்கு சிறப்பான குணத்தை தந்திருக்காரு. இனி இந்த காட்டிலுள்ள பறவைகளும் மரங்களும் எங்களை எதுக்குமே உதவாதவங்கன்னு சொல்ல முடியாது. அதன்
பிறகு ஆப்பிள் மரமும் வேப்ப மரமும் நல்ல நண்பர்களாகவே இருந்தன. பிறகு அந்த டாக்டர் அந்த வேப்ப இலைகளை அரைச்சு காலோட காயத்துக்கு போட்டாங்க.
ராணி, காலோட ரத்தத்துல சர்க்கரையின் அளவு ரொம்பவே அதிகமா இருக்குது. இதனால நீ தினமும் ரெண்டு வேப்ப பழங்களை அதுக்கு சாப்பிட கொடு.
பிறகு ராணிக்காகம் தினமும் வேப்பம் பழங்களை எடுத்துக்கொண்டு காலுக்காகத்துக்கு கொடுத்தது. அப்படியே சில மாதங்கள் கழிந்தது. காலுக்காகத்தின் காயங்களும் ஆறி மெது மெதுவாக பறக்கவும் ஆரம்பித்தது. பிறகு ராணிக்காகமும் காலுக்காகமும் தன்னுடைய தவறை உணர்ந்து அந்த வேப்ப மரத்திட்ட மன்னிப்பு கேட்க போனாங்க. தன்னுடைய தவறுக்காக வேப்ப மரத்துக்கிட்டையும் மீனாட்சி குருவிக்கிட்டையும் மன்னிப்பு கேட்டாங்க. பிறகு எல்லாருமே ரொம்ப சந்தோஷமா அந்த காட்டுல வாழ்ந்தாங்க.
இந்த கதையிலிருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்னா, கடவுளுடைய படைப்புல எதுவுமே பயனற்றதாகி விடாது. அதனால நம்ம யாரையுமே ஒருபோதும் ஒண்ணுக்கு உதவாதவேன்னு சொல்லவே கூடாது. இந்த கதையை இவ்வளவு நேரம் கேட்டதற்கு நன்றி. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.